சரி. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். ஆனா இங்க பார்க்கணும், யோவான் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். சரியா? யோவான் ஒன்பது பத்து.
பத்து.
இந்த பத்தாவது வசனத்துல வசனத்துல ஆண்டவர் சொல்றார், அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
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 உன் கண்ணு எப்படி திறக்கப்பட்டது? இப்ப நீங்க கண்ணு தெரியாம வந்துருங்க, இங்க இங்க கோயிலுக்கு கண்ணு தெரியாம வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணு தெரியாம இப்ப இங்க வந்த உடனே கண்ணு என்ன செஞ்சு திறக்கப்பட்டுச்சு. திறந்த உடனே வெளியில ஜனங்கள் பார்க்கிறாங்க. நீ வரும்போது த- தடவிட்டு வந்தது எல்லாருக்கும் தெரியும், போகும்போது விழிப்படு. அப்ப அவங்க சனங்க கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஏய், எப்படிப்பா கண்ணு திறந்துச்சு? போகும்போது பார்த்தா நீ குருடியா போறிய, இப்ப கண்ணு திறக்கப்பட்டு வரியே என்ன கேட்பாங்களா, கேட்க மாட்டியா? அப்ப நிச்சயமா அவங்க ஒரு சிலர் ஒரு ஆர்வத்தோடு கேட்பாங்க, எப்படி திறந்துச்சு, எப்படி திறந்துச்சு, எப்படி திறந்துச்சு? ஏன்னா அவங்களுக்கே என்ன செய்யுமே அதிர்ச்சி. எப்ப பிறவிலே கண்ணு குருடு, எப்படி திறந்துச்சு, எப்படி நானும் இவ்வளவு நாளும் பார்த்துருக்கிறேன், எப்படி திறந்துச்சு, எப்படி திறந்துச்சு? அப்ப நம்ம ஓயாம கேட்டுட்டா நம்ம மனசு எப்படி போவோம்? ஏய்யா கூர்ந்து நான் தான் சொன்னேன்ல, இயேசுவானவர் வந்தாரு, என் கண்ணை தொட்டாரு, போய் கழுவுண்டாரு, கழுவிட்டேன், அவ்வளவுதான் முடிச்சு. சொன்னது மேலேயே கேட்டுக்கிட்டு இருக்கியா நீயும் ஆண்டவர் மாதிரி ஆண்டவர் நம்புறாயா அப்படின்னு கேட்போம்ல. கேட்போமா கேட்க மாட்டோமா? கேட்போம். அதே மாதிரிதான் அவன் கேட்கிறான், நீயே சீசராக விரும்புகிறாயோ அப்படின்னு கேட்கிறான். அப்ப நீங்க மனதா இருக்கிறீர்களோ அப்படின்னு கேட்கிறான். அப்ப ஒரு ஆர்வத்தோடு கேட்டா ஏதோ ஒரு பாயிண்ட கொண்டு வரான்னு போட்டா அர்த்தம். அல்லேலூயா. என்ன விழுங்குறாங்க?
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா. அப்ப ஏ- ஒரு ஒரு ஆர்வத்தோடு திரும்பி திரும்பி கேட்டானா ஏதோ ஒரு பாயிண்ட் அவன் உள்ளத்துல வச்சிருக்கான்.
அல்லேலூயா.
குற்றம் பிடிக்கிற பாயிண்ட வச்சிருக்கிறானா, இல்ல உங்களை விமர்சனம் பண்ணி உங்களை தூத்துவதற்காக வச்சிருக்கிறானா, என்ன செய்யாது தெரியாது. அப்ப இந்த காலத்துல நம்ம இந்த கிராமத்துல இருந்து அநேகர் வந்தாங்க வைங்களேன், இதுவரையில அவங்க இருளுக்குள்ள இருந்தாங்க. இப்ப இயேசுக்குள்ள வந்துட்டா அவங்க என்ன செய்வாங்க? வெளிச்சமா இருக்காங்க, மனக்கண்ணு திறக்கப்படுது. அல்லேலூயா. இதுவரை நான் முட்டாத்தனமா போயிட்டேனே, இதுவரையில முட்டாத்தனமா நான் காரியத்தோடு உட்கார்ந்துட்டேனே, எங்கெங்கேயோ போய் நான் என்ன செஞ்சிட்டேன், என் தேவைக்காக ஓடுனே, இதெல்லாம் பிச்சை எடுக்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா. தெய்வம் இருக்கிற இடத்துலதான் இருக்கிற, நமக்குள்ளதான் இருக்கிறாரு. அப்ப இந்த கிராமத்துக்கு ஆண்டவர் சமயம் வச்சிருக்கிறாரு அப்படின்னா ஒரு நோக்கத்தோடு ஒரு திட்டத்தோடு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, கொண்டு வந்திருக்கிறாரு. அப்ப நீங்க விடாம எந்த அளவுக்கு நம்ம அங்க ஆர்வத்தை காட்டினோம், அதே ஆர்வத்தை இங்க காட்டினா ஆண்டவர் ரெண்டிப்பான நன்மையை என்ன செஞ்சிருவாரு, என்ன செஞ்சிருவாரு, தருவாரு.
தருவார்.
இதை விட்டுட்டு நம்ம போய் பிச்சை எடுக்கிற மாதிரி பிச்சை எடுக்க கூடாது. அல்லேலூயா. ஆண்டவர் பிச்சை எடுக்க விட மாட்டார். அவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் இறங்கி ஆவார், ஆகாரத்தை கொடுப்பார். முதலாவது ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அப்ப ஆண்டவர் ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் மாற்ற விரும்பினா நம்ம கண்கள் திறக்கப்பட வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கண்கள் திறக்கப்பட. இவனுக்கு பாரு பிச்சை எடுத்து கொண்டு இருந்தான். அதுல வாசிப்போம் முதலாவது வசனத்தை, அதுல சொல்றோம். முதலாவது வசனத்தை வாசிங்க. அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகி ஒரு மனுஷனை கண்டார். ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல பிறவி குருடன், அவன் வகுத்துல பிறக்கும் போதே எப்படி பிறந்தானா? குருடனா பிறந்தான். அவன் எப்படி பிறந்தானா சொல்லுங்க? குருடனா பிறந்தான். கண்ணே இல்லாம பிறந்திருக்கான் பிறவியிலே. அவன் தாய் தகப்பன்மாருக்கு எல்லாமே தெரியும். அங்க ஒரு கூட்டச்சனம், அங்க ஒரு கூட்டச்சனம் இவனை கண்ணு திறக்கப்பட்டது ஆச்சரியமா பார்த்துட்டு எப்படி திறந்து இவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை எழுதிட்டாங்க. எப்படியாலும் இவன் வாயிலிருந்து என்ன வார்த்தை வரும், மறுதளிப்பானா, இதெல்லாம் தெய்வம் கிடையாதுன்னு சொல்லுவானா, இதெல்லாம் ஆண்டவர் சொல்லுவான், நான் நம்புறது தெய்வம்னு சொல்லுவானா என்று ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அல்லேலூயா. என்ன இருந்துச்சு? எதிர்பார்ப்பு. கவனிக்கணும், அது மழை வேகிறது வேகட்டும். அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் ஆசீர்வாதமான மழையை அனுப்பிக்கிறாரு, கொடுக்கிறார். சரி, இங்க பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுறாரு பதிமூணாவது வசனத்துல, குருடனாய் இருந்த அவனை பரிசேயர் அவரிடத்தில் கொண்டு போனார்கள். அல்லேலூயா. அப்ப இயேசு சேறு உண்டாக்கி அவன் கண்களை திறந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கண்களை திறந்த நாள் என்ன நாளா இருந்துச்சா?
ஓய்வு நாள்.
ஓய்வு நாள். அல்லேலூயா. ஓய்வு நாள்ல அந்த நாள்ல பழைய ஏற்பாடு கால ஓய்வு நாள் அதிகமா கடைபிடிச்சாங்க. ஓய்வு நாள் சொந்த பேச்ச கூட பேசக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, இதைத்தான் கடைபிடிச்சாங்க. ஆனா கர்த்தருடைய கற்பனைகளை, நியாயப்பிரமாணத்தின் கற்பனைகளை மீறினவங்க அநேகர் உண்டு. அப்ப ஓய்வு நாளுக்காக ஆண்டவர் வரவில்லை. ஓய்வு நாள் தான் நமக்கு கொடுக்கப்பட்டது, ஓய்வு நாளுக்காக அப்படி இல்லை. அப்ப இவன் பிறவியிலே இருந்த குருடனை இவங்க வேதபாரகர்கள், பரிசேயர்கள், எத்தனையோ ஊழியக்காரர்கள், தீர்க்கதரிசி அந்த நாட்டுல இருந்தாலும் அவனை கண்டு கொள்ளல. அவன் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கான். இந்த உலகத்துல இன்னைக்கு அநேகர் இருக்கிறாங்க, அவரை கண்டு கொள்ளவே மாட்டேங்கிறாங்க. அல்லேலூயா. அப்ப இயேசுவானவர் வந்து அவன் கண்களை திறக்கிறார் அப்படின்னா அவன் நாள் பார்க்கறது அல்ல, அவன் குறி பார்க்கறது அல்ல, ஓய்வு நாள் அவருக்கு பிரச்சனையே கிடையாது. எந்த இடத்துலையும் ஆண்டவர் வந்து நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். அல்லேலூயா. அப்ப எந்த இடத்துல ஆண்டவர் விடுதலை கொடுக்க முடியும்? அப்ப நீங்க ஆண்டவரை உண்மையா நம்ப பொழுது, ஆண்டவரோட சமூகத்துல இருக்கும் பொழுது நம்முடைய கண்களை மாத்திரம் திறப்பது கிடையாது, உங்களுடைய மனக்கண்ணை கர்த்தர் திறக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கண்ணு குருடா இருக்க போய் தான் இன்னைக்கு எதற்காலும் பிச்சை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அல்லேலூயா. யார் என்ன கொடுப்பாங்க, இந்த கடவுள் என்ன கொடுக்கும், அந்த கடவுள் என்ன கொடுக்கும் என்று மதிகட்டத்தனமாக அலைகிறோம். அப்ப கர்த்தர் சொல்றாரு, நானே வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராகிய தேவன் என்பதை நீ மறந்து போக கூடாது. அல்லேலூயா. அவர் சமூகத்துல நீங்க வர வேண்டும். உங்களுக்கு பிடிக்கலையா, அவோ ஆண்டவர் உங்களுக்கு பிடிக்கலையா என்று சொல்லி யாரோ உங்களுக்கு ஏதோ ஒரு விமர்சனம் போட்டார்கள்னா, ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு வழியை காட்டி இருக்கிறார். அவர் சொன்னாரு, நானே வழியும் சத்தியம் ஜீவனாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தேவன். ஆமென். யாரு? கர்த்தர் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் ஜீவனுள்ளவர்.
ஜீவன்
சொல்லுங்க, பலமா சொல்லுங்க, கர்த்தர் ஜீவனுள்ளவர்.
ஜீவன்
உண்மை சொல்லுங்க, கர்த்தர் ஜீவனுள்ளவர். அவர் செத்து போன ஆண்டவர் கிடையாது, செத்து போன கடவுள் கிடையாது. அவர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் என்ன எப்படி எப்படி இருக்கிறாரா? உயிருள்ள தேவன். அவர் செத்து மடித்து போன தெய்வம் கிடையாது. அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் நான் உங்களுக்குள்ளே இருக்கிறேன்னு சொன்னார். இதோ மரித்தே சதா காலத்திலும் நான் உங்க கூடயே இருக்கிறேன் என்கிறார். உங்க கூட இருக்கிறாரு, உங்க பிள்ளைகளோட இருக்கிறாரு, உங்க கணவன் கூட இருக்கிறாரு. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் குடும்பத்தோடயே இருக்கிறாரு. நீ பாவம் செய்யும் போது ஆண்டவர் விலகிறார். அல்லேலூயா. அசுத்தமான தெய்வம் கிடையாது. நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் என்ன இருக்கணுமா? பரிசுத்தராய் இருங்கள் என்றார். ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் அசுத்தமானதுக்கு துணை போக மாட்டார். சாராயத்துக்கு சொன்ன சொல்லுங்க, துணை போக மாட்டார். விபச்சாரத்துக்கு துணை போக மாட்டாரு. பொய் சொல்லுறதுக்கு துணை போக மாட்டாரு. ஆஹ் அடுத்து என்ன சொல்லலாம்?
நிறைய நிறைய காரியம் தெரிஞ்சிய நம்ம வாழ்க்கையில தவறான முடிவுக்கு ஆண்டவர் துணை நிற்க மாட்டாரு. நம்ம தப்பு செஞ்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு ஆண்டவரே என்ன கடவுள் என்ன கோயிலுக்கு போனா என்னை தண்டிச்சுட்டாரு, ஆண்டவர் என்னை அடிச்சுட்டாருன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப ஆண்டவர்கிட்ட வந்து அவர் பரிசுத்தம் உள்ள தெய்வம், நம்ம பரிசுத்தமா ஆவதற்கு நம்ம இருதயத்தை ஆண்டவர்கிட்ட கொடுத்துடணும். ஆண்டவரே என் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, என் இருதயம் திருக்குள்ளதா இருக்கக்கூடாது, கேடு உள்ளதா இருக்கக்கூடாது, என்னோட ரத்தத்தினாலே கழுவுங்க அப்படின்னு ஒப்பு கொடுக்கணும். அந்த குருடன் பாருங்க, அவர் போய் கழுவு என்று சொன்னாரு. சீலம் குளம் குளம் அப்படின்னா சீலம் குளம் அப்படின்னா அனுப்பப்பட்டவன் அர்த்தம். அந்த குளத்துல போய் கழுவுப்பாண்டாரு. முதல்ல என்ன பண்ண, எச்ச துப்புனாரு, சேர எடுத்தாரு, கண்ணை தடவுனாரு, போய் போய் கழுவுப்பா அப்படின்ட்டாரு. அப்ப அவன் தண்ணினால கழுவுனா ஆண்டவரை நம்மளை இருதயத்தை ரத்தத்தினாலே கழுவுறாரு. அல்லேலூயா. அப்ப அவர் ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதத்துல எழுதியிருக்கிறது. அப்ப ஆண்டவருடைய ரத்தம் இந்த உலகத்துல எதெல்லாம் ரத்தத்தை சுத்துற பாவம் மன்னிக்காது. ஆட்டோ மாடோ கோழியை விட அறுத்தாலும் பாவம் மன்னிக்காது. அது வாய் பேசாத ஆடு, வாய் பேசாத கோழி அறுத்து என்ன புண்ணியம்? அதை ஆண்டவர் ஏத்துக்கிற மாட்டாரு. ஆண்டவர் ஜீவனுள்ளவர், வானத்தையும் பூமியையும் படைத்த இந்த மனிதனுக்காக தன்னை மனிதனாக உருவம் எடுத்து நம்மளை போல பாடுபட்டு நம்மளை போல ஆண்டவர் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்த காரணம் என்ன? நம்ம பாவத்துக்காக மரித்தார். இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் போறோமே, பாவத்துக்காக தானே போய் வெட்டுறோம். ஆண்டவர் நம்ம பாவத்துக்காக அவரே ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா. அவர் இன்னும் மரித்தார், இதோ உயிரோடு இருக்கிறார். ஆண்டவர் எப்படி உயிரோடு இருக்கிறார். அந்த உயிர் உள்ள தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொள்கிறோம். அல்லேலூயா. நாம் நேற்றும் என்ற தேவன் மாறாதவர். அவரை நம்பினவர்களை கர்த்தர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா இந்த நாளில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.